வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழைலாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கே சென்னையில் நேற்று நைட்டெல்லாம் சரியான மழை. இப்போது மழை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நான் ஒன்று சொல்லியிருந்தேன், வேளச்சேரியில் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. இருபது அடி தோணா கூட தண்ணி வந்துடும், முப்பது அடி தோணா கூட தண்ணி வந்துடும். தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் தண்ணியால் தான் பிரச்சனை அப்படி சொன்னதை ஒரு பிரதர், இவன் நினைக்கிறேன், இவன் பிச்சை பிரதர்ன்ற ஒருத்தர், அவர் சொல்லியிருந்தார், கு குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ரொம்ப ரொம்ப thanks brother. அது கே கேஷுவலாக நான் சொன்னது தான். இங்கே தண்ணியெல்லாம் பிரச்சனை, ஏரி பக்கத்தில் இருக்கிறதால போர் போட்டாலும் தண்ணி நல்லா வந்துடும், தண்ணி பிரச்சனை கிடையாது. மழை பெய்ய தண்ணியால் பெரிய பிரச்சனை. ஆனால் எனக்கு ஒரு ஒரு வருஷமும் வெள்ளம் வரப்போ அந்த பக்கு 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 பக்குன்னு அடிக்கும். ஒன்றும் இல்லை, கீழே தம்பி இருக்கான், அவனை தூக்கின்னு வர மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அவனை ஒரு ஸ்டெப்பு தூக்கி கீழே ஒரு ஒரு ஸ்டெப்பு இறக்குனா கூட அப்படி கத்துவான், பேன்னு கத்துவான். உட்காந்து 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 இந்த ஸ்பைனல் கார்டு அப்படியே செட் ஆகிடுச்சு. கொஞ்சம் வலிச்சா கூட இடுப்பு கீழே அந்த மீனுக்கு எப்படி ஆடும் லொட லொடம் அந்த மாதிரி ஆடும், வலி தாங்க முடியாது. இப்படியும் சில பிறவிகள் இருக்காங்க, என்ன பண்ணுறது? ஏன் கடவுள் இந்த மாதிரி சோதிக்கிறாரு தெரில. இது வந்து க்யூரபுளும் கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருந்து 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 இப்போ ஒன்றும் இல்லை, அவனே யூரின் போக ஆரம்பிச்சானா பரவாயில்ல, யூரின் டியூப் போட்டால் தான் யூரின் வரும் அவனுக்கு. சப்போஸ் அந்த யூரின் டியூப் எடுத்துட்டா யூரின் வராது, பிளாக் ஆகிடும். அடி வயிறு கொஞ்சம் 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 வீங்கி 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 அழ ஆரம்பிச்சிடும், கத்த ஆரம்பிச்சிடுவான். யூரின் வந்து சொட்டு சொட்டாக வெளியே வரும். அப்படி வரப்போ அவன் லுங்கி கிங்கி பாய் எல்லாம் நனைஞ்சு போயிடும். அந்த இடமே பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அது தான் யூரின் டியூப் பிடிச்சிருக்கும். யூரின் டியூப் எடுத்தால் தம்பிக்கு யூரின் வராது. இது ரொம்ப கொடுமை இல்லைங்களா? நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த ஆப்ரேஷன் பண்ணுறவங்கெல்லாம், இந்த டெலிவரி பண்ணுறவங்களுக்கு எதனா கால் எதனா ஆப்ரேஷன் பண்ணுறவங்களாம் யூரின் டியூப் போடுவாங்க. போடுறப்போ பயங்கரம் வலிக்கும், எடுக்கிறப்போ பயங்கரம் வலிக்கும். எனக்கும் போட்டிருக்காங்க. எனக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் ஒரு தடவை பண்ணுறப்போ ஸ்பைனல் கார்டில் இன்ஜெக்ஷன் போட்டாங்க, கால் மறுத்து போனன்ட்டு. அப்போது இந்த இது போட்டாங்க எனக்கு, இந்த கேத்தட்டர். என்ன வலி உள்ள உயிரை போச்சு எனக்கு. அது ஜெல் போட்டு போகிறாங்க, தான் வலி தாங்க முடியாது. இப்படி அசைஞ்சா நிரடும், இப்படி அசைஞ்சா நிரடும், பயங்கரம் வலிக்கும். நம்மளுக்கு எப்படி இருக்க, அவனுக்கு எப்படி இருக்கும்? அதோ அவன் வலியை தாங்கிக்கின்னு அவனு இருக்கான். சில சமயம் அவன் நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் மனசு, ஏன் கடவுள் இவ்வளோ சோதிக்கிறாருன்ட்டு.
நீங்கள் நல்லா வேண்டிக்கங்க, என் தம்பிக்கு சீக்கிரம் சரியாகணுன்ட்டு. சரியெல்லாம் ஆகாது, நான் ஐம்பது வருஷமாக சரியாகாது. நம்ம ஒரு அஞ்சு நாள் எப்படி சரியாகணுன்ட்டு, பத்து நாள் சரி, அஞ்சு மாதம் சரியாகணும். வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும்னுவாங்க. ஆனால் சிலது கடந்தே போகாது, கடைசி வரைக்கும் பிரச்சனை கூடயே இருக்கும். அதே மாதிரி கடந்து போகிறவங்களுக்கு மறந்தும் போகாது, அந்த வலி வேதனைகள் அப்படியே இருக்கும். என்னோடய வாழ்க்கையில் அதிக வலிகள் வேதனைகள் இருந்திருக்கு, என்னோட உங்களுக்கு அதிகம் இருந்திருக்கலாம். நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட சொல்ல முடியல, அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே, நான் என்ன பேசணும்னு தெரியல, ஏதோ ஒன்று பேசிடுறேன். கீழே போகலாம் வாங்க. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவன் கூட கொஞ்ச நேரம் கலாட்டா பண்ணுவான், அவன் பேசுவான். இப்போல்லாம் ஃபோன் வச்சுட்டா அவனே கிட்ட வந்து அதை டச் ப அப்படியே கிட்ட வந்து டச் பண்ணுவான். டச் பண்ணிவிட்டு, பாபு நான் பேச ஆரம்பிச்சு பேசுகிறேன், என்ன பேச தெரியும் பேசு. அவனு ஒரு ஜாலி, அவன் பேசுறது, அவன் ஒன்றா விளாட்றது, அவன் வந்து நிறைய பேர் பார்க்குறது. ஒரு நாலு சவுத்துக்குள்ளே இருந்தவனை இப்போ கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர்கிட்ட பார்க்குறாங்கன்னா அது ரொம்ப கடவுள் தான் thanks சொல்லணும். ஏன்னா சூரிக்கு அவ்வளோ சப்போர்ட்டு. நிறைய பேர் சொல்லிக்கிறேன், சுரேஷ் அண்ணா நான் உங்கள் வீடியோ பார்க்குறது தம்பிக்கோசரம் தான்ண்ணா. ஆமாவா இல்லையா? இல்லையா? ஸோ அவனும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான். எவ்வளோ சிஸ்டர்ஸ் எவ்வளோ பிரதர்ஸ் அவன் சப்போர்ட் பண்ணுறாங்க, பாய் அனுப்பிச்சிருக்காங்க, பிஸ்கட் அனுப்பிச்சிருக்காங்க, எவ்வளோ துண்டுறதுக்கு எவ்வளோ அனுப்பிச்சிருக்காங்க. நான் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், நீங்கள் பிஸ்கட் கொடுங்க, பால் கொடுங்க, எல்லாமே கொடுங்க. அந்த இது பண வச பண உதவி மட்டும் யாரும் பண்ணாதீங்க. கடவுள் மேலே சத்தியமாக, என் பையன் மேலே சத்தியமாக, எல்லாமே என் என் ஒய்ஃப் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் தம்பிக்கிட்ட வந்து பணம் நான் வாங்கினதே கிடையாது, வாங்கவும் மாட்டேன். நான் பொம்மை கொடுப்பாங்க, அப்புறம் வந்து பிஸ்கட் கொடுப்பாங்க, சோடா பாட்டில் இருந்து வைப்பாங்க, பெட்ஷீட் தருவாங்க, தா இது அப்புறம் வந்து யூரின் டியூப், டெட்டால் அதெல்லாம் தருவாங்க. அதான் சொல்லுங்க, அதெல்லாம் நான் வாங்கிப்பேன் தம்பிக்கோசரம். ஆனால் கடவுள் ஒருத்தர் இருக்கார், மறந்து பார்த்துட்டு இருக்கார். என்ன சொல்கிறது? ஓகே, கீழே போகலாம் வாங்க. அவங்களும் போய் கரெக்டாக பண்ணோம். அவனும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான். இது நம்ம இது கேமரா வச்சாலே குதிக்க ஆரம்பிச்சிடுவான் சந்தோஷமாக. அதான் சில பேர் கேமரா ஒன்று நடிப்பாங்க. என் தம்பிக்கு நடிக்கலாம் தெரியாது, அவன் எப்படி இருக்கானோ அப்படி தான் பேசுவான். ஓகேவா? வாங்க கீழே போகலாம். அதாவது சொல்கிறது ஈஸி, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் ஈஸியாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். என்னடா இவன் இந்த மாதிரி சொல்கிறானே, இதெல்லாம் ஒரு வேலையா, என்னடா அஞ்சு நிமிஷம் குளிப்பாட்டு அவன் போக போகிறான், கழுவிட்டு போக போகிறான், அது போய் பத்து வாட்டி சொல்லிட்டு இருக்கான்னு. அந்த கஷ்டம் அதில் இறங்கி செய்கிறவங்கள தான் தெரியும். அப்படி எப்படி என்னென்னு விவரிக்கிறதுன்னு தெரில. இந்த மாதிரி பசங்க நிறைய பேர் வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? எனக்கு தெரியும், நான் யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன். ஒரு அம்மாவும் பொண்ணும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த அம்மா அந்த பொண்ணை வச்சு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த பொண்ணு ஸோ எப்படின்னா நான் நடக்காது அப்படின்னு நிற்கும் அந்த பொண்ணு.
பேர் மறந்துட்டேன் நான், கவி பித் கவியே என்னமோ வரும். இந்த மாதிரி ஒருவேளை கடவுள் வந்து இந்த மாதிரி நிலைமையிலையும் சூர்யாவை என் தம்பியை ஒரு பையனை படைச்சிருக்காரு. ஒரு பொண்ணாக பிறந்திருந்தா என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சூரி பொண்ணாக பிறந்திருந்தா என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போவே இவன் இருக்கிறான், கூட போனது எத்தனை பேர் இருந்தாலும் யாரும் வந்து பார்க்கறதும் கிடையாது, சுத்தமாக பார்க்கறது கிடையாது. ஒரு ஃபோன் பண்ணி தீபாவளி விசேஷம் கிடையாது, பொங்கல் விசேஷம் கிடையாது. தம்பி ஒருத்தன் இருக்கான் திருவட்டூரில், அவன் மட்டும்தான் டெய்லி பேசுவான், விசேஷம்லாம் பண்ணுவான், என்ன சாப்பிட்டோன்னா. மற்ற யாரும் சில பேர் அக்கா தங்கச்சின்னு மத்து பத்து பத்துன்னு வச்சுக்கிறாங்க. ஏதோ கீழே சூரிய இருக்கானே, யார் வச்சுக்கிறாங்க? ஒன்றும் கிடையாது. ஒருவேளை ஒருவேளை சூரியக்கு ஒரு ஐம்பது லட்சம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அவன் எப்படி இருப்பான்? தூக்கி கொண்டாடுவாங்க அவனை. அவன்கிட்ட எதுவும் கிடையாது. ஸோ பணம் இல்லாதவன் பணத்துக்கு சமம் அப்படின்னு நினச்சின்னு ஒரு ஃபோன் கால் கூட கிடையாது சூரிக்கு. அதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். பாயடு யார் எடுக்கிறது? சரி, சாய்ராமா சாய்ராமா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ
அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளை இன்னைக்கு நாக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை லட்டு பாயசம் லட்டு லட்டு பூந்தி கேட்டை பருப்பு கொய்யா மப்பளம் வாழைக்காய் வாழைக்காய் மாம்பழம் உப்புண்டா மாங்காய்
தேங்காய், உருளைக்கிழங்கு,
தேங்காய் பொட்டேட்டோ பொடி தக்காளி முட்டை தோசை முட்டை.
தக்காளி, வெங்காயம், முட்டை. காலையிலேயே இவ்வளோ சாப்பிட்டா என்ன ஆகும்? லூஸ் மூத்த எட்டுறியே. ஆ
ஆ முட்டை மாம்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் சாப்பிட்டா தக்காளி.
ம் மாம்பழம், மாங்காய், தேங்காய். சரி, ஓகே. பேசிட்டியா? டேட் என்ன தெரியுமா இன்னைக்கு? இருபத்தி எட்டு.
ஆ
கீழடா கீழடா.
முத்தன அத்தா
ஓ கரெக்டாக இருபத்தேழா? சரி சரி, ஓகே. டேட் நான் சொல்லு இன்னைக்கு.
எட்டு பத்து ஏழு பத்தொன்னு உண்டாயிரம் எட்டு பத்தொன்னு.
ஆ இரு மூணி, தலை மட்டும் சரி பண்ணிடுறேன். தலை மட்டும் சரி பண்ணுறேன், சொல்கிறது கேளு. தலை மட்டும் சரி பண்ணுறேன். சரி சரி, வேணாம் வேணாம், நீ சொல்லு டேட், டேட் சொல்லு, டேட் சொல்லு.
எட்டு பத்து நாலு புதன்.
ஆ ஆ தலை மட்டும் சரி பண்ணிடுறேன். வேணாம் வேணாம், உன்னை பற்றி எனக்கு தெரியும். இவன் பிடிச்சான்னா விட மாட்டான். வாசி என் கெடுப்பானே. சரி சரி, விடு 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 விடு. ஏய் நான் இப்போ வலிக்கிறேன், நீ வலிச்ச இல்லை, நான் ஒன்று வலிக்கிறேன். இரு இரு, நான் வலிக்கிறேன். இரு. இவர் வலிப்பாங்க, நான் மட்டும் வலிக்கூடாதான். இவங்ககிட்ட டெய்லி ஒரு பத்து நிமிஷம் விளாண்டாங்க. சரி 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 சரி, சப்போர்ட் உக்கா, சப்போர்ட் உக்கா, சப்போர்ட் உக்கா. ஊந்துராத. சரி சரி சரி, ஊந்துராத. சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. குளிக்க போன டைம் ஆகுது சொல்லு. பை பை சொல்லு, பை சொல்லு.
கொல்லி
இன்னைக்கு எலி
கொல்லி கொல்லி பாத்ரூம் கொல்லி.
எலி சூர்யா, இப்போ நீ என்ன அண்ணான்னு கூட மாட்டேங்கிற. ஓகே, நீ பொண்ணாக இருந்தால் தான் அண்ணன்னு கூடுவியா?
ம்
நீ பொண்ணு தானே? ஒரு வேளை ஒரு வேளை சூரி பொண்ணாக பிறந்தா என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பதினெட்டு பதினெட்டு.
பத்தாது, நீட்டாகிடும் பாய். இல்லை,
ஆ
ஆண்டவன் எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரணத்தோசம் படைச்சிருப்பான். இவனை எதுக்கு படைச்சான்?
பாய் வா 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 நீட்டு பாய்.
படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கு எதற்கு? உன்னை நல்லா அது இது மட்டும் எடுத்துற, வெள்ளை முடி மட்டும் இருக்கு, இதை எடுத்துரு.
இபி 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 நான பாய் வா வா வா.
ஏ ஆ இப்பயா? ஓ பாய் எடுக்கும்.
இல்லை எடுல.
யார் எடுத்தது பாயை?
பதினெட்டு ஐக்கு பாய் வா வா வா.
ஆ பாய் நீட்டாக இருக்கும். ஓகே பாய் சொல்லு.
கை வா.
சரி பாய் சொல்லு.
நன்னு கையிட்டோட்ட பாய் வா வா வா.
ஓ பாய் வந்து வா வா ஆனால் வரலையா?
எடுல.
முடியல, என்ன பண்ணுறது, வயசாகுதுல்ல.
பாய் பாய் பாய்
Zero bye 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 bye.
பாய் பாய் போட்ட பாய்.
ஓ படுப்பாய் எடுக்க முடியலையா? சரி நான் எடுக்கிறேன். அவங்க வந்து எடுக்க மாட்டாங்க. அவங்க ஊர்லேருந்து வரணும். சேலம், திருச்சி, கன்னியாகுமரி. சூரியன் நிறைய பேர் பிடிச்சிருக்கு. நாங்கள் சூர்யா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க நிறைய பேர். அவங்க ஒரு ஹாய் சொல்லிடு. என்ன சொல்லு? ஹாய் சொல்லிட்டு உன்னை பிடிக்குமா எல்லாருக்கும்?
ஐ
உன்னை பிடிக்குதுன்னு சொன்னால் என்ன சொல்லணும்?
ஜகு
ஆ ஹாய் என்ன என்னது? ஹாய் என்ன என்னது? ஹாய் ஆயா.
ஜகு
சரி ஓகே, இவனுக்கு தெரிஞ்ச ரியாக்ஷன் பண்ணுறான். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் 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 பாய்.
பாய்.
பாம்பு பாருங்கள் தலைமையில.
சரி, ஓகே, பாத்ரூம் போய் சாப்பிட்ணும், அப்புறம் இந்த இடத்துல குளிக்கணும், நிறைய வேலை இருக்குது.
Bye bye.
பாய்.
Bye. I also do.
Right, நீ ஆஃப் பண்ணு, இந்தா ஆஃப் பண்ணு. எப்படி ஆஃப் பண்ணுவேன்? இங்கே இங்கே. ஆ.